நம்ம வந்து பிரிக்கணும். துன்யாவுடைய விஷயங்கள் அது புதுசு புதுசா உண்டான அது மார்க்கத்தை பாதிக்காது. ஆகிரத்து சம்பந்தமான தீன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் பிதஅத்து வரும். வாட்சி கட்டுறது பிதஅத்தா, மை கட்டுறது பிதஅத்தான்னு கேட்கக்கூடாதுன்னு ஒரு கருத்து நம்ம சொல்றோம். அது இதை பத்தி இவர் ரெண்டு நிலை எடுத்திருக்காரு. ஒரு சபையில சபையை பாத்துக்கிறாரா, ஒரு சபையில போய் என்ன செய்யறாருன்னு கேட்டா பிதஅத் ரெண்டு வகை இருக்கிறது. துன்யாவுடைய விஷயம் தனியா இருக்கிறது, மார்க்க விஷயம் ஒண்ணு இருக்கிறது, அது அந்த Hadhees இலிருந்து விளங்குகிறது அப்படின்னு ஒரு இடத்துல வாதிடுறாரு. இன்னொரு இடத்துல என்ன செய்யறாருன்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது, பிதஅத்துலாம் ரெண்டு வகையில, ஒரு பிதஅத்து ஒண்ணுதான், ரெண்டு பிதஅத்துலாம் கிடையாது, பொய்ங்கிறாரு. எதை பொய் எதை தவறுங்கிறாரோ அதை சரின்னு அடுத்த ஒரு சபையில வாதிடுறாரு. ஒரு விஷயத்தை தவறு என்று சொன்னார்னா அதுல உறுதியா நிக்கணும். அல்லது என்ன செய்யணும், நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கருத்துல இருந்தேன், இப்ப மாத்திக்கிட்டேன்னு சொல்லி தான் சொல்லணும். நாங்கெல்லாம் ஏதாவது மாத்தணும்னா என்ன செய்வோம், ஒரு பாரா முன்னாடி எழுதி இந்த கருத்தை நாங்க ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், அது தவறுன்னு இப்ப தெரிய வருகிறது அப்படியா சொல்லணும். இப்ப பாருங்க, பிதஅத் சம்பந்தமா சொல்றத பாருங்க.
பிரித்தது யார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்பொழுது நம்ம பிதத்துக்காரரை பார்த்து பிறகு ஒரு கேள்வி கேட்கிறது என்ன, சலாசன காலத்துல இல்லாததையெல்லாம் இப்ப நீங்க அனுபவிக்கிறீங்களே, கட்டடம், பேனு, பேனா, பேண்ட், பில்டிங், பத்திரிகை நடத்துறது, மதரசா நடத்துறது, இதெல்லாம் எப்படி? உடனே அவங்க சொல்லுவாங்க பித்அத் ரெண்டு வகை, லுகவி, ஷரஐ. லுகவின்னு சொன்னா உலகம் சம்பந்தப்பட்டது, ஷரஐன்னு சொன்னா மார்க்கம் சம்பந்தப்பட்டது. இப்ப நம்ம கேட்கிறோம், இப்படி பிரிச்சது யாரு? Quran அல்லாஹ் பிரிச்சு தந்தானா, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சு தந்தாங்களா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஏங்க, நம்முடைய மார்க்கத்துல உலகம் சம்பந்தப்பட்டது, மார்க்கம் சம்பந்தப்பட்டது என்று ரெண்டா இருக்குது. ஒரு மனிதன் உறக்கத்திலிருந்து விழித்ததிலிருந்து அவன் உறங்குகின்ற வரைக்கும் எல்லாமே இபாதத்து தான். அவனுடைய உடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், மூச்சாக இருக்கட்டும், எல்லாமே வணக்கம் என்கின்ற போது அதுல என்ன உலகம் சம்பந்தப்பட்டது, அப்புறம் வணக்கம் சம்பந்தப்பட்டது, எல்லாமே நன்மை தருகின்ற ஒவ்வொன்றுமே வணக்கம் தான். இதுல இப்படி ஒரு பிரிவினம் ஏற்படுத்தக்கூடாது.
இது வந்து கூட இது சரின்னு நான் வரல, இதுல உறுதியா இருக்கணும்ல, இது அவரே மறுக்கிறார் பாருங்க. இதுக்கு பதில் நம்ம சொல்ல வேணாம், அப்படி கிடையாது, யார் சொல்றான்னு கேட்கிறாருல, அதுக்கு பதிலா வந்து மறுக்கிறார் பாருங்க.
ஏங்க, பித்அத்து கூடாது, இதுல எந்த இருவர் கருத்துக்கு இடமே கிடையாது. ஆனா என்ன பித்அத்துன்னு சொன்னா மார்க்க ரீதியிலான பித்அத்து கூடாது, உலக ரீதியிலான பித்அத்து அல்ல. உலக ரீதியான பித்அத்து கூடாதுன்னு வச்சுக்கிறோங்க, மைக்கு கூடாது. ஏன் சலாசங்கால மைக்கு இல்ல, லைட் இருக்க கூடாது, மேடை இருக்க கூடாது, நீங்க சேர்ல இருக்கீங்க அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன் இதெல்லாம் சலாசம் காலத்துல இல்ல. அப்ப இதை என்ன வழங்குது? பித்அத்துன்னு ரெண்டு வகை, மார்க்க சம்பந்தப்பட்டது, உலகம் சம்பந்தப்பட்டது. இதை அவங்க வஹாபிகளே சொன்னதுதான். வஹாபிட்ட நம்ம கேட்டோம், சும்மா அவங்க வாயிலிருந்து வரணுங்கிறதுக்காக வேண்டி. என்னங்க பிதத்து கூட பிதத்து கூட சலாசம் காலத்துல இருக்க கூடாங்கிறீங்க, கார்ல போறீங்க, ஏசி வச்சுக்கிறீங்க, மாடு வீடு கட்டுறீங்கன்னு கேட்டா அதெல்லாம் உலகம் சம்பந்தப்பட்டங்க. அவங்கள விளக்கம் வாயில வழங்குறதுக்கு தான் உண்மையா அதுதான்.
ஒரு நாக்கு ரெண்டு விதமா பேசுமா? எந்த ஒரு கொள்கையும் கிடையாது. அதாவது மக்களுடைய அறியாமையை பற்றியும் கவனமின்மை இவ்வளவு லாவகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆள் நான் பார்த்ததே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கிறது. உதாரணம் இதுக்கு நீங்க பதில் சொல்லணும். வரிசை லிஸ்ட்ல எல்லாம் சேர்ந்து கொண்டு இருக்கிறது. இதுல என்னது, நீங்க முரண்பட்டு நீங்க வந்து பேசி நினைஞ்சிருக்கிறீங்க, இது ஒரு கயமைத்தனம், சபைக்கு தகுந்தவாறு பேசுவது வந்து இது ஒரு மோசடி என்று குற்றம் சாட்டுகிறோம். அடுத்து என்ன நிறைய இருக்கிறது. இப்ப ஹஜ்ஜி, அது ஒரு புனிதமான வணக்கம், அது வந்து அதுக்குள்ள போனா நேரம் ஆயிரும். இந்த ஹஜ்ஜி சம்பந்தமான ஒரு சட்டத்தை சொல்லும் பொழுது கன்றாவியா எழுதி வச்சுக்கிறாங்க கிதாபுகள்ல. எதை வந்து எந்த மதுஹபு அறிஞர்களுடைய கூற்று வந்து Quran உக்கு தப்சீரா இருக்கு என்று சொன்னார்களோ, Hadhees உக்கு தப்சீரா இருக்கு என்று சொன்னார்களோ, அந்த Quran உக்கும் Hadhees உக்கும் விளக்கமாக அமைந்திருக்கக்கூடிய மதுஹபு கிதாபுல என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு மனுஷன் ஹஜ்ஜுக்கு போயிட்டானா, ஹஜ்ஜுக்கு போயிட்டா அந்த ஹஜ்ஜி எப்ப முறியும் முறியாது அந்த சட்டத்தை சொல்றா. எப்படி சொல்றா தெரியுமா? ஒருத்தன் வந்து உடல் உறவு கொள்கிறான். யார உடல் உறவு கொள்றான்? ஹஜ்ஜுக்கு போனா உடல் உறவு கொள்ளக்கூடாதுல்ல, ஹஜ்ஜில இஹ்ராம் கட்டிட்டோம்னா என்ன செய்யக்கூடாது? உடல் உறவு கொள்ளக்கூடாது. மனைவியா இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது? அந்த ஹஜ்ஜு கடமை முடிகிற வரைக்கும் சேரக்கூடாதுன்னு இருக்கிறது. மனைவிட்டு சேராதே அப்படின்னு சட்டம் சொல்லிட்டு போனா அது இரையச்சம் உள்ளவன் செய்யக்கூடிய ஒரு வேலை. இவங்க என்ன பண்றாங்க கிதாபுல, நீ உடல் உறவு கொள்வது அஜ்னபியத்தன் உலா, அது அந்நிய பெண்ணா இருந்தாலும் சரி வேற பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, இஹ்த சபீலைனி, முன் துவாரத்திலே பின் துவாரத்திலே உடல் உறவு கொள்வது அது அடிப்படையே கூடாதுன்னு இருக்கிறது. இதை செஞ்சா ஹஜ்ஜி முறியாதுன்னு விளக்கம் சொல்றாங்க. அதாவது மனைவியோட ஒருத்தன் சேர்றதை பத்தி நீ சட்டம் எழுதுனா இரையச்சம் உள்ள ஒருத்தனுடைய சட்டம். இஹ்த சபீலைனி, முன் துவாரத்திலே பின் துவாரத்திலேயே ஒருத்தன் வந்து செஞ்சானேயானால் அதுவும் மின் ஆதமியின், மனித இனத்தை சேர்ந்த ஒரு ஆள்கிட்ட போய் செஞ்சாதான் ஹஜ்ஜி பசாதாகும். ஆனா பொலா எப்சுது வத்தியில் பஹீமத்தி, மிருகத்தை போய் உடலுறவு கொண்டாண்டு வைங்க, அப்ப ஹஜ்ஜி வீணா போகாது. ஹஜ்ஜி இஹ்ராம் கட்டிக்கிட்டு மிருகத்தை போய் என்ன செய்யலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். முத்தலகன், பொதுப்படையாகவே ஹஜ்ஜி என்ன செய்யாது, முடியாது. ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டிட்டு பொண்டாட்டியோட ஹலாலான முறையில சேர்ந்தான்னு வைங்க, ஹஜ்ஜி முறிஞ்சு போயிடும். பொண்டாட்டியை விட்டு ஆடு மாடு கழுதையை தேடி போனான்னு வைங்க, அப்படி போனால் ஹஜ்ஜி முறியாதுங்க. நீ குசூரிஹி, அது வந்து குறைவா இருக்கணும், ரொம்ப அனுபவிச்சு சொல்றாங்க, அவ்வளவு முழு இன்பம் இருக்கலாம் நம்ம பெண்ணிட்ட கிடைக்கிற மாதிரியான நான் இருக்குது. அப்படி இல்லை, குசூரிஹி அது ஃபுல் இன்பம் கிடையாதுல்ல, கொஞ்சம் கம்மி தானே அப்படின்ற ஒரு அனுபவி சொல்ற மாதிரி. சவாவுன் அன்சல் அவுலா, அப்படி மிருகத்தோட சேரும் போது விந்து வெளிப்பட்டாலும் ஹஜ்ஜி கூடும், விந்து வெளிப்படாட்டாலும் கேடும். அது மட்டுமா, கது அல்ஹகு அல்லத்தி லா துஷ்தகா பில் பஹிமா, யாரு ஆசைப்பட முடியாத பருவத்தில் இருக்கிறாளோ அந்த பொம்பளை மிருக லிஸ்ட்ல சேர்த்துக்கிற வேண்டியதான். 10 வயசு பொம்பளை போட்டு என்ன சொன்னா பிள்ளைய கடத்திட்டு போய் ஏதாவது பண்ணிவிட்டான்னு சொன்னா ஹஜ்ஜி கூடும். அதாவது வயசுக்கு வந்த பொண்ணை ஏதாவது பண்ணாதான் ஹஜ்ஜி பாத்தில் ஆகும். வயசுக்கு வராத பொண்ணை போட்டு ஆசைப்படாத 5 வயசு பிள்ளை இருக்கும்ல, அதை கொண்டு கெடுத்துட்டான்னு ஹஜ்ஜிக்கும் போய் இஹ்ராமும் கட்டிக்கிட்டு அல்லாஹ்வுடைய ஆலயத்துல அந்த இடத்துல ஹரம் ஷரீஃப்ல இருந்து கொண்டு இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளை கெடுத்தான்னு சொன்னா ஹஜ்ஜி வீணாக போகாது. அதே மாதிரி இப்படி என்ன செஞ்ச, இது நோன்பு பசாத ஆகலாம். நோன்பு பின்னாடி நான் வர்றேன்.
என்ன மேட்ரு? ஹஜ்ஜில போய்கிட்டு மிருகத்தை போய் சேரு, என்ன பதில் சொல்லுவார்? என்ன சொல்லுவாரு? சேர்ந்தா என்னன்னு சட்டத்தை சொல்றாங்க அப்படிமாங்க. ஒருத்தன் சேர்ந்து விட்டால் என்னன்னு சட்டம் சொல்றாங்கன்னு வேணா சொல்ற. இதெல்லாம் கேட்க லாஜிக்கா இருக்குமே தவிர ஒரு இரையச்சம் உள்ளவன் இதான் வேலை. இதை ருசிச்சு பார்த்து இதை இன்பம் எதுல கூட இருக்குன்னு மீட்டர் வச்சு பார்த்து அதுல கூடுதல் இன்பம் அதுல குறை இன்பம், இதெல்லாம் ஒரு யார் செய்யற வேலை? ஆக கழிபட்ட சிந்தனையில் உள்ளவர்கள் உட்கார்ந்து கொண்டு இதை உட்கார்ந்து இணைஞ்சிருக்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே நேரத்தில் என்னது இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? கேவலம் பொம்பளை ஹஜ்ஜிக்கு போற பொம்பளை அவ என்ன செய்யறான்னு கேட்டா, நான் அசிங்கமா பேசுறேன் நீங்க நினைச்சிடக்கூடாது, தலைப்பு அசிங்கத்தை எடுத்து காட்டுவதுதான். உங்க கித்தாப்புல இருக்கு, அதை நான் சொல்ல வேற வழி இல்ல, இந்த தலைப்புல தான் சொல்லி ஆகணும். அதுல என்ன பண்றாரு, ஒரு பெண்ணு வந்து கழுதையுடைய ஆண் உறுப்பை எடுத்து அவள் தன்னுடைய உறுப்பில செலுத்திக் கொண்டாலேயானால் அவள் ஹஜ்ஜுக்கு வீணாகிவிடும். அல்ல அறுத்து போடப்பட்ட ஆண்குறி எடுத்து உள்ளே செலுத்தி கொண்டாலேயா, நான் உள்ளே செலுத்துறதுன்னு ஒரு நாகரிகமான வார்த்தையை சொல்றேன், அது வந்து கூடிரும். ஆனா ஆம்பளை அப்படி செஞ்சா தான் ஹஜ்ஜி ஃபசாதாம். பொம்பளைக்கு வந்து ஹஜ்ஜி என்ன செஞ்சிரு, வீணா போயிருமா. பொம்பளை மிருகத்தோட ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா ஹஜ்ஜி வீணா போயிரும். ஆம்பளை மிருகத்தோட பண்ணி விட்டால் என்ன செய்யாது, ஹஜ்ஜி வீணா போகாது. அது ஏன் ஆம்பளைக்கு பொம்பளைக்கு நாங்க வித்தியாசம் பண்ண, அது காரணம் இல்லை. ஆம்பளைக்குன்னா ஹஜ்ஜி வந்து வீணா போகாது, ஆடு மாடு கழுதை எல்லாம் போய் தெரியலாம் ஹஜ்ஜி இஹ்ராம் கட்டிக்கிட்ட.
அன்பானவர்களே, வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறியதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப தப்சீர்ல வேற விஷயம் இல்லைங்கிறதுனால அந்த பழைய கொடுக்கலாங்கிறது ரெண்டு Hadhees வச்சுங்க. நீங்க சொன்ன கருத்து அந்த ரெண்டு Hadhees லையும் இல்லைன்னு சொல்லி இருக்கிறோம். அப்ப நீங்க உடனே என்ன செய்யணும், இருக்குதுங்கன்னு காமிக்கணும். இது நியாயம். அது நீங்க வாதம் செஞ்சு வந்திருக்கீங்களா அர்த்தம். எங்க ஒரு தர்ஜமாவோட பிழை இல்லைன்னு நிலைப்பாட்டுக்கு நீங்க உண்மையா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா அதுக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லையே. ஆனா நாங்க வைக்கிற கேள்வி ஆக்கப்பூர்வமானது. Hadhees இப்படி வச்சிருக்கிறீங்க, நீங்க சொன்ன கருத்து பொருந்தல அப்படின்னு சொன்னோம். அது இல்ல. அதே போல பாருங்க, இந்த விவாகரத்து விஷயமா பெண்களுக்கும் விவாகரத்து உண்டுங்கிற வாசகத்துக்கு விளக்கணும், வேற வாசகத்துக்கு அல்ல, அந்த வாசகத்துக்கு. ஆனா Hadhees வந்து ஆண் விவாகரத்து செய்யறதான் இருக்குது. ஏங்க இப்படி இந்த Hadhees போட்டு பெண்கள் உண்டுன்னு எழுதுங்கன்னு கேட்டோம். ஒரு Hadhees க்கு சொல்லி இதுக்கு என்ன விளக்கன்னு கேட்டா அதுக்கு பதில் சொன்னா கேட்கறவங்க எல்லாம் சரி இந்த வாதத்தில் அமர்ந்திருக்கிறோம், நியாயம் இருக்கிறது, தலைப்புக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, அப்ப பதில் இல்லைன்னு தான் அர்த்தம். நீங்க ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னா நான் சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல தப்சீருக்குள்ள வந்துட்டாங்களா அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டேன். மறுபடியும் அங்கே போயிட்டீங்க, வேற சப்ஜெக்டே இல்லையா தப்சீர்ல உங்களுக்கு? அதே போல ஒரு தோல்வி எழுதி தந்தா நான் மதுரபுர பேசலாம்னு சொன்னோம். அப்ப நீங்க இப்படி பேசணும்னு அர்த்தம், கலியாக்காவை தோற்று போயிட்டோம், வேற வழி இல்லாம சமாளிக்கதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இதுல மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அவங்களுடைய பிழைகளை மறுக்கிறதுக்கு அவங்க எந்த ஆதாரம் இல்லை. இதுதாங்க வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு ஆள் தவறா எழுதுறாரு, அவருக்கு முன்னால வச்சுக்கிட்டு நீங்க எழுதுனது பிழை, தவறு, அசிங்கம்ங்கிறோம், பதில் சொல்ல முடியாம வேற எங்க போனாக்கா வரலாறுல அழகான ஒரு பதிவுங்க, பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பதிவுங்க இது. இல்லாட்டி சொல்ல வேண்டியதானே, நேரடியாக உட்கார்ந்து கேட்கிறோம். பதில் கடைசி நேரத்துல பதில்னு சொன்னாக்கா பதில் ஆகுமா? சொல்ற பதில் தப்பு நாங்க சொல்ல எங்க வாய்ப்பு தரணும்ல. கடைசி நேரத்துல உலாம் கேட்டாங்க, இந்தாங்க பதில் முடிஞ்சு போல வாதம் அல்ல.
உடனுக்குடன் பதில் சொல்லணும். அவ அந்த பதில் தவறு நாங்க சொல்லுவோம், எங்களுக்கு இன்னொரு பதில் சொல்லணும், அதுக்கு நாங்க ஒரு பதில், அதான் விவாதம். நாங்க பதில் சொல்லாம விவாதம் முடியாது. கடைசி நேரத்துல இது பதில், இது பதில், இது பதில், அது என்ன விவாதம்? அது நீங்க உங்க மீட்டிங் நீங்க சொல்லலாம், எங்க மீட்டிங் நாங்க சொல்லுவோம். அது இப்ப பதில் சொல்லுங்க, நீங்க சொல்ற பதில் தப்பு நாங்க சொல்லுவோம். இப்ப இதுக்கு விவாதத்து விஷயமா ஒரு Hadhees ஐ வச்சுங்க தப்பு நம்மள ஒரு Hadhees ஐ வச்சிருக்கிறோம், பதில் சொல்ல வேண்டியதானே, பதில் இருந்திருந்தா. அதனால உங்க நிலைப்பாட்டுக்கு மாற்றமா இருக்கிறீங்க. காரணம் தெளிவா எழுதியிருக்கிறீங்க. PJவின் தர்ஜமாவிலும் தமிழ்நாடு Thowheedh ஜமாத்து நூல்களிலும் ஆபாசமோ அசிங்கமோ Quran Hadhees உக்கு மாற்றமான கருத்துக்களோ இல்லை. இல்லைன்னு சொல்லுங்களேன், சும்மா சொல்லி இருக்கிறாங்க, பார்க்க நேரம் இல்லை, அதனால பழைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, அவங்களே ஒப்பு கொண்டாங்க, தப்சீர்ல அசிங்கம் இருக்கு, அதுதான் அறகுறையா விளங்கக்கூடாது. இப்ப வேணா நான் பேசினதை மறுபடியும் போட்டு பாருங்க, இப்ப ரொம்ப நேரம் ஆகல, மறுபடியும் வேணா நீங்க போட்டு பாருங்க. என்ன பதிவு செய்திருக்கிறார்கள், அதற்காக அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற அர்த்தம் இல்லை. சொன்னா இல்லையா? ஏன் முழுமையா கவனிக்க மாட்டேங்கிறீங்க? பாதி வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க எங்களை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதே நீங்க அந்த கைமைத்தனத்தை நீங்களே செய்றீங்க. இப்போ அதனால எதையுமே நம்ம சொல்லக்கூடிய முழுமையா கேளுங்க. நம்ம சொன்ன பதிவு உண்டு, ஏன் இதை நீங்க விளக்கம் கொடுக்கலையா? Hadhees கிதாபுல எல்லாம் பலவீனமானது இருக்குங்க. அதுக்கு அவங்ககிட்ட கேட்கப்பட்டது என்ன என்ன அபூதாவூத் திர்மிதி அதெல்லாம் நல்லா உயர்ந்த கிதாபு தானே, அதுல ஏன் லைஃபான Hadhees விளக்கம் கொடுப்பாங்க. அப்ப Hadhees லைஃப் அதை பதிவு பண்ணியிருந்தாதான் நமக்கு தெரியும், அதனாலதான் பதிவு பண்ணிருக்காங்க. விளக்கம் சொல்ல தெரியுதுல நமக்கு. நாம் தெரிவதற்காகத்தான் பலவீனமான Hadhees ஐயும் அந்த இமாம்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடிகிறது என்றால், தப்சீர்ல கூட நாம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் அந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அதான் கூட Quran சொல்றான்ல, இன் ஹாதா இல்லா அசாதீருல் அவ்வலீன், முன்னவர்களுடைய கட்டுக்கதைகள் நல்லா Quran ல சொல்லி காட்டான்ல. அந்த கட்டுக்கதை என்னங்க நமக்கு தெரியணுமா இல்லையா? யாரும் பதிவு பண்ணலான்னு வச்சுக்கிறோங்க. இப்படியெல்லாம் சல்லதாசன காலத்துல கருத்து பரிமாறிக்கொள்ளப்பட்டதுங்கிற மேட்ரு நமக்கு எப்படிங்க தெரியும்? அதனால தான் சொன்னேன், கருத்து பதிவாக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஏற்றுக்கொள்ளுங்க, வாசகம் தெளிவா இருக்குது, நீங்க பின்னாலும் பாப்பீங்க. அதை அவங்க பார்க்கல, அவர் ஒப்புக்கொண்டாருன்ட்டாங்க. அப்படியா? லைஃபான ஹதி இருக்குது அப்படின்னு சொன்னா எல்லாம் லைஃபா ஏன் இருக்குது? அது விளக்கம் சொல்ல முடிஞ்சுல, அதே விளக்கம் தான் இங்கேயும். அவ எதையுமே தெளிவாக பார்க்கணும். இப்ப உங்க பத்திரிகையிலையும் உணர்வுல வந்து ஏதோ ஒரு இடத்துல கற்பழிப்பு நடந்தது மேற்று போட்டுக்கு, அதனால உணவு பத்திரிகை அசிங்கம், ஏன் கற்பழிப்பை பற்றி எழுதுறான்னு சொல்றது. நீங்க தகவல் கொடுக்குறீங்க, இந்த ஊர்ல நடந்து தகவல் கொடுக்குறீங்க. ஒரு இடத்துல திருட்டு நடக்கும் கொடுப்பீங்க, ஒரு இடத்துல மதுக்கடை திறவும் கொடுப்பீங்க. அதுக்காக மதுக்கடை நீங்க ஆதரிக்கின்ற அர்த்தமா? நீங்க தகவல் கொடுக்குறீங்க. அந்த மாதிரி தான் தப்சீர்ல தகவல் கொடுக்கறாங்க, அவங்க ஏற்றுக்கொள்ளல. இதை நான் சொல்லனா இல்லையா? நீங்க அழகுறையா வழங்கிட்டு அவரே ஒப்புக்கொண்டாரு, வாதம்லாம் தேவையில்லை, நீங்க உங்களுக்கு வாதம் தேவையில்லை, ஏன்னா தப்சீர்ல எந்த காரணத்தும் வைக்க முடியலையே, அந்த நேரம் தானே இருக்கிறீங்க நீங்க இப்ப. அதனால தானே பழைய கஞ்சின்னு சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயும் ஏற்கனவே பத்திரிகை எழுதுனதை இப்ப போட்டு 2 நாள் ஓட்டது முடிவு பண்ணிட்டாங்க, வேற வழி இல்லை அப்படிங்கறதுனால. இதுதான் உண்மை. அதே போல பிதஅத்துக்கு நாங்க 2 விளக்கம் கொடுக்கிறோமா. என்ன விளக்கம் கொடுக்கிறோம்?
சில எதிராளிகளை அவர் எதை ஒப்புக்கொள்கிறாரோ அதை வைத்தே பேசுவோம். இப்ப நாங்கெல்லாம் Quran Hadhees இஜ்மா கியாஸ் ஒப்புக்கொள்வோம். ஒரு ஆள் சொல்றாரு Quran Hadhees மட்டும் தாங்க பேசணும் பாரு, வாங்க பேசுவோம். அதனால இல்ல இஜ்மா ஒப்புக்கொண்டால் தான் வாதத்தை ஒண்ணு சொல்ல மாட்டோமே. Quran உம் ஆதாரப்பூர்வ Hadhees இருந்தாதான் வாதத்துக்கு வருவோம். யாரோ சொன்னா வைங்க வருவோம் வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுவோம். அப்படிதான் நடத்திக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும். அதனால இஜ்மா விட்டுட்டோம் அர்த்தம் அல்ல, கியாஸ் விட்டுட்டோம் அர்த்தம் அல்ல. ஒரு நபர் எந்த நிலை இருக்கிறாரோ அவர் நிலைக்கு தகுந்த ஒரு பதில் கொடுப்போம். ஏன்னா அந்த லுகவி சரிங்கிறது வஹாபி அவங்க சொல்ற வஹாபின்னு நான் பேசினதை சொல்லி காமிச்சதுனால நான் சொல்றேன், போட்டு காமிச்சிட்டாங்களே நான் சொன்னேன். அதனால வஹாபிட்ட ரெண்டு அளவுகோல் இருக்குங்க. அவங்க வந்து சொன்னா லொகவி சரி பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்பதான் நம்ம சொன்னோம் லொகவி சரி பிரிக்கிறீங்கல்ல, அப்புறம் மாலை போடுறது கூடங்கிறீங்க, அது இபாதத்தா? அவங்கள பார்த்து நான் கேட்டோம், மாலை போடுற இபாதத்தா? ஒரு மாப்பிள்ளை அது ஒரு மாப்பிள்ளை வந்து மணப்பந்தல்ல மாலையை போட்டாரு, அதனால இத்தனை நன்மை உண்டு அப்படின்னு சொன்னா இபாதத்தான் ஆகும். நாங்க அப்படி சொல்லவே இல்லையா, அது அவங்களுக்கு விளக்கணும். இது உலக அடையாளத்தாக போடுறது. அந்த சபையில யாரு மாப்பிள்ளை இந்த மாலை போட்டுக்கிறது அவர் தான். அடுத்துதான் மாலை போட்டதுனால இத்தனை நன்மை உண்டு, மாலை போடாததான் நன்மை குறைந்து விட்டது கிடையாது. உலகம் ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்து அடையாளம் கண்டு கொள்ற மாதிரி அதைத்தான் அவர் தான் உலக அடிப்படையில் கூடுங்கிறாருல. அதனால அவருடைய பாஷையிலேயே நீ தான் சொல்றீல்லப்பா இது லொகவி கூடும்ட்டு, மாலை போடுறோம் லொகவி தான், உலகம் தான், இதுக்கு சவம் பலம் கிடையாது, இது இபாதத்தல்ல, அடையாளத்துக்காக போடுறதுதான். நம்ம முன்னால சொன்னோம்ல, ஒரு மனிதன் எழுந்ததிலிருந்து உறங்குகின்ற வரைக்கும் அவனுடைய ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு செயலும் சொல்லும் இபாதத்தா மாறுகிறது. அது கரெக்ட்.